ஸோ அந்த கோயிலில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு?
பிரம்மாண்ட விஸ்வரூப நமக்கு
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழ்நாட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கர்நாடகாவில் நிறைய முருகர் கோயில் இருக்கு.
ம்.
அதுல இது ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப பழமையான கோயிலும் கூட. சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீங்க அங்க இருக்கக்கூடிய நம்ம சுப்பிரமணியர்கிட்ட போய் தஞ்சம் புகுங்க, கண்டிப்பா உங்கள் இனத்தையே காக்கக்கூடிய கடவுளா அவர் இருப்பாரு.
சரி.
அதே மாதிரி இந்த பூஜைக்கு பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து மினிமம் 7 நாளாவது நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி விரதம் இருந்து நீங்க அங்க போய் அந்த பரிகார பூஜை பண்ணிட்டு உங்களுடைய என்ன வேண்டுதலோ, இந்த நாகங்களால் ஏற்படக்கூடிய தோஷத்துல இருக்கக்கூடிய இந்த parigaram பண்றோம் அப்படின்னா நம்ம இந்த கோவிலுக்கு மட்டும்தான் போகணும். அதே மாதிரி parigaram முடிச்சிட்டும் திரும்ப வரும்போதும் நம்ம எந்த கோயிலுக்கும் raagu அந்த செவ்வாவோட சேர்ந்திருந்தாலோ sani யோட சேர்ந்திருந்தாலோ போகலாம். அதுக்கப்புறம் raagu தசையில கொஞ்சம் மொரட்டா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு. கல்யாணம் தாமதம் இருக்கும், குழந்தை பேர் தாமதம் இருக்கும், லக்னத்திலே raagu இருக்கும் போதும் அவங்களோட எண்ணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், ரொம்ப திங்கிங் பெருசா இருக்கும். பட் எல்லாமே தடை தாமதம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போகணும். நேத்ராவதி நதி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நேத்ராவதி நதியோட கிளை நதி தான் குமரதாரா நதி.
ம்.
அந்த நதியில நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து கர்மாவும் கிளென்ஸ் ஆகக்கூடிய.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிடர் கஜலட்சுமி அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும்?
ஸோ நீங்க நல்லா இருக்கேன். நீங்க வந்தாலே வந்துட்டு ஒரு புது தகவலோட தான் வருவீங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தா எங்க பார்த்தாலும் எங்க ஐயன் முருகன் தான். ஸோ முருகா அப்படின்னாலே வந்துட்டு மனம் முருகாதவங்க யாருமே கிடையாது. முருகா ஓடிவா அப்படின்னாலே எல்லாருமே போய் சரண்டர், நான் உனக்கு சரண்டர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டத்துக்கு இப்போ கலியுக கடவுள் அப்படின்னு சொன்னா முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு முருகனை தேடி தான் போயிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா குக்கே ஸ்ரீ சுப்பிரமணியன் கோயில் வந்து மங்களூர்ல இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு நீங்க சமீபத்துல போயிட்டு வந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. அந்த கோயிலுக்கு கண்டிப்பா எல்லாருமே போயே ஆகணும் அப்படிங்கிறத. ஸோ அந்த கோயில்ல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு?
கண்டிப்பா நம்ம முருகர் பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். நீங்க சொன்னீங்க கலியுக தெய்வம்ட்டு, கண்கண்ட தெய்வம்.
கண்கண்ட தெய்வம்.
நமக்கு மயிலாவோ வேலாவோ யாமிருக்க பயமோ ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல காட்சி கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு முருகரை வந்து எங்கே இருந்தாலும் எனக்கு தேடி தேடி போய் கோவில் பார்க்கணுன்றது ஆசை, விருப்பமும் கூட.
ம். ம்.
ஸோ நான் அந்த மாதிரி ஒவ்வொரு கோயில் போயிட்டு தான் இருக்கேன். அதுலேயும் இந்த குக்கே சுப்பிரமணியம் கோவிலோடைய மகத்துவம், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நான் உணர்ந்தது நம்மளுடைய ஆன்மீகம் கிளிட்ஸ் நேயர்களுக்கு சொல்லணுன்றதுக்காகவே ரொம்ப ஸ்பெஷல் எபிசோடாக இதை கொண்டு வந்திருக்கேன். இது வந்து கண்டிப்பாக
ஓகே, முருகன் இங்க உங்களை அனுப்பிச்சு வச்சுட்டாரு, போ குழந்தைங்களுக்கு போய் இந்த கோவிலை பத்தி சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி ஒரு அற்புதமான கோவில். அது கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதங்கள் அந்த கோவிலில் இருக்குது.
ம்.
போய் உணரும் போது நல்லாவே தெரியும்.
ம்.
இந்த கோவிலுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பரசுராமர் தெரியும்.
ஆமா.
பரசுராமர் 7 புனித கோவில் உருவாக்குனார்.
ம்.
அதுல ஒரு கோவிலா இந்த கோவில் சொல்லப்படுது.
ஓ.
பரசுராமரே புனித கோவில உருவாக்கப்பட்ட ஒரு கோவில். அதை விட இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் 5000 வருடத்திற்கும் முன்னாடி. ஸோ அது வந்து கணக்கே எடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப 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 பழமையான கோவில்.
ம்.
நம்ம ஐயன் முருகன் எல்லா இடத்துலையும் போய் வதம் புரிஞ்சு அரக்கரை அழிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மலைப்பகுதி, குகை பகுதி அந்த கோவில். இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மலையாக இருக்கும். ஸோ ரெஸ்ட் எடுக்க போகக்கூடிய இடம். அப்போ அவர் ரெஸ்ட்ல இருக்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாருங்களா, அந்த மாதிரி ஒரு வரலாறுமே இருக்குது. இந்த கோவிலோட ஒரு வரலாறு இருக்கு. ரொம்ப சின்னதாகவே சொல்லிடுறேன் நான். நம்மளுடைய திவ்ய சர்வ நம்ம வாசுகி நாகம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க இந்த கருடரால நிறைய துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த வாசுகியும் மற்ற சர்ப்பங்களும் போய் சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, இந்த கருடர் வந்து எங்களை எங்கே பார்த்தாலும் அழிச்சிட்டு இருக்காரு, எங்கள் இனத்தையே அழிச்சிட்டு இருக்காரு, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு. அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, நீங்க இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய, அந்த ஊர் பேரு சுப்பிரமணிய வில்லேஜ் தான், கிராமம்.
ஓ, ஓகே.
அந்த சுப்பிரமணிய கிராமம், சுப்பிரமணியம் ரோடுன்னு ரயில்வே ஸ்டேஷனே இருக்கு.
ஊர் பேரே சுப்பிரமணியம் வில்லேஜ். ஆ.
நீங்க நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கர்நாடகாவில் நிறைய முருகர் கோயில் இருக்கு.
ம்.
அதுல இது ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப பழமையான கோயிலும் கூட.
ம்.
அந்த சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீங்க அங்க இருக்கக்கூடிய நம்ம சுப்பிரமணியர்கிட்ட போய் தஞ்சம் புகுங்க, கண்டிப்பா உங்களை காப்பாரு, உங்களுக்கு ஒரு மீன்ஸ் காவலா இருந்து உங்கள் இனத்தையே காக்கக்கூடிய கடவுளா அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு.
சரி சரி.
இப்போ இவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து அவங்களும் சில சர்ப்பங்களும் அங்கிருந்து கிளம்பி போய் ஐயன் சுப்பிரமணியிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு கருடர் வந்து எங்களை துரத்திக்கிட்டே இருக்காரு, எங்கேயும் போகவில்லை, எங்க இனத்தையே அழிக்கிறாரு, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு, நம்ம ஐயன் முருகன் என்ன சொல்றாரு, நான் உங்களை உங்க குலத்தையும் உங்க இனத்தையும் நான் காக்கிறேன், நீங்க எனக்கு வந்து காவலா இருங்கன்னு அவரும் சொல்லிட்டு அவர் கருடர்கிட்ட போரிட்டு அவங்க அவங்க இனத்தையே காப்பாத்திடுறாரு.
ம்.
அப்போ அந்த வாசுகி என்ன சொல்றாங்க, எங்க இனத்தையும் எங்களையும் நீங்க காத்ததுனால உங்க கூடயே நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சர்ப்பங்கள் கீழேயும் அங்க இருக்கக்கூடிய முருகர் சுயம்பு முருகர் இவ்வளவுதான் இருப்பார், இவ்வளவுதான் அவர் முகத்தையே பார்க்க முடியாது நம்மளால.
குட்டியா ஓகே ஓகே ஓகே.
அந்த முருகர் இந்த சர்பத்துக்கு மேலே நடுவுலையும் அதுக்கு மேலே 7 தலையா வாசுகி வந்து படம் தலை விரிச்சு படமா அப்படியே அவருக்கு காவல் கொடையா இருக்காங்க.
ஓ,
ஸோ இந்த கோவிலுக்கு போகும்போது நமக்கு என்னென்ன பலன் இருக்குது, என்னென்ன துன்பங்கள் தீரும்ன்ற நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். இதுதான் வரலாறு.
கண்டிப்பா. குக்கே ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல என்ன மாதிரியான பூஜைகள்லாம் நடக்குது?
அங்கே சர்ப்ப சாந்தி பூஜை எல்லாமே பண்ணுறாங்க.
ம்.
மற்ற நமக்கும் இப்போ காலாசிரி இருக்குது, கீழ்பெரும் பள்ளம் இருக்குது, மேல்பெரும் பள்ளம், இதெல்லாமே நமக்கு raagu கேதுக்கானது பரிகார ஸ்தலமாக இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து பயங்கர ஸ்பெஷல் அண்ட் விசேஷமும் கூட. நீங்கள் அங்கே போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அது என்ன பரிகார நிவர்த்தி கண்டிப்பாக நடக்குது.
ஓ.
இங்கே நிறைய பூஜை இருக்குது, நிறைய இருக்குது.
ம்.
லிஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பூஜை கிட்ட இருக்குது. அதில் ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய பூஜை என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வசாந்தியம் ப்ளஸ் நாக பிரதிஷ்டைன்னு சொல்லிட்டு ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையை நம்ம புக் பண்ணிட்டு தான் போகணும். எப்படி நம்ம திருப்பதி கோயிலுக்கெல்லாம் போகும்போது புக் பண்ணிட்டு போகிறோம், அந்த மாதிரி இந்த பூஜைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை 2 மாதத்துக்கு முன்னாடியோ புக் பண்ணிட்டு தான் போகணும். அதுக்கு ஒரு கட்டணம் வச்சுருக்காங்க கோவில்லையே, 4200 ரூபா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம சர்வ பூஜை பண்ணுறோன்னா ஒரு நாளில் முடிச்சுட்டு வந்துடும். இப்போ காலாஸ்திரி போனால் காலைல போனால் ஒரு நாள் முடிச்சுட்டு வந்துடும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இந்த கோயில் அப்படி கிடையவே கிடையாது, 2 நாள் பூஜை. அதே மாதிரி இந்த பூஜைக்கு பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 12 நாள். அப்படி இல்லைன்னா மினிமம் 7 நாளாவது நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஆனியன் சாப்பிடக்கூடாது, கார்லிக் சாப்பிடக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி விரதம் இருந்து நீங்கள் அங்கே போய் அந்த பரிகார பூஜை பண்ணிட்டு அதுலேருந்தும் ரிட்டன் நீங்கள் வெளியில் வந்து 12 டேஸ் நீங்கள் சேம் ஆனியனும் கார்லிக் இதெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய என்ன வேண்டுதலோ இந்த நாகங்களால் ஏற்படக்கூடிய தோஷத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இதுலேயுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
சிறப்பு.
இல்லை என்னால் வந்து அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கேயே ஆசிஷ பலின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை இருக்குது. அது யார் வேணாலும் போகும்போதே போய் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். மார்னிங் 2 ஸ்லாட் நடக்குது, ஈவினிங் ஒரு ஸ்லாட் நடக்குது. 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 4 பேர் வரைக்கும் நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கலாம், அது பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த கோயிலில் இன்னொரு விசேஷ பூஜை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7:30 மணிக்கு, ஈவினிங் 7 மணிக்கு மகா ஆரத்தின்னு ஒன்று நடத்துகிறாங்க. இப்போ நம்ம ஊர்லெல்லாம் ஆரத்தி நடந்தால் எப்படி நடக்கும்? நல்ல ஒரு மியூசிக்கு, ஒரு வாசிப்பு, மந்திர ஓதுறது.
ஆமா ஆமா.
அங்கே ரொம்ப அமைதியாக இருக்கும்.
ம்.
அப்படியே சைலண்டாக சைலண்ட், அப்படி ஒரு சைலண்ட்டாக இருக்கும். அந்த ஆர்த்தி முடியறதுக்கே ஒரு 45 மினிட்ஸ் ஆகிடும். உட்காந்து ஆர்த்தி பார்த்து முடிச்சுட்டு அங்கே அந்த சங்குல வந்து ஒரு தண்ணி வச்சுருப்பாங்க.
சரி சரி.
அந்த தண்ணி மந்திரம் ஓதி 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 அந்த தண்ணி லாஸ்ட்டாக அந்த பூஜை முடிஞ்சு அந்த தண்ணி எல்லாருக்குமே அடிச்சு விடுவாங்க. ஸோ அந்த முகத்தில் அடிச்சு விடுவாங்க. எந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் இருந்தாலும் அந்த தண்ணி படும்போது நமக்கு அதுலேருந்து விடிவு காலம் வருது.
ஓ.
நாங்கள் அன்னைக்கு போயிருந்தப்போ ஒரு ஆட்டிசம் குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஆட்டிசம் குழந்தைய அந்த பையனால் அந்த பூஜையில் உட்காரவே முடியல. அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிறதுல அந்த குழந்தை மட்டும் பேசிக்கிட்டே கத்திக்கிட்டே இருந்தது. ஆனால் அந்த பூஜையை முடித்து அந்த தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வந்தப்போ நான் என் கண்ணால் பார்த்தப்போ எவ்வளோ நம்பிக்கையாக அங்கே வந்திருக்காங்க. இந்த 7:30க்கு மேலே ஒரு பூஜை ஒரு இது நடக்குது. என்னன்னா, முருகர்கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை நம்ம நேராகவே கிட்ட நின்று சொல்லிட்டு, அந்த அங்கே ஒரு ஐயர் இருப்பார், அவர்கிட்ட ஒரு பேப்பர் கொடுப்பாங்க.
ம்
அந்த புத்து வந்து சுயம்பு புத்து, ஓகேங்களா, உருவானது.
ம் ம் அதுவா உருவானது.
அந்த புத்தோடைய மண்ணு நமக்கு கொடுப்பாங்க பிரசாதமாக. அந்த மண்ணு கொண்டு வந்து வெளியில தீர்த்தமும் இருக்குது, நான் உங்களுக்கு அந்த பாட்டிலும் காமிக்கிறேன். அது அங்கே வெளியில கடையிலேயே விற்கும். அந்த கடை மீன்ஸ் அந்த உள்ளேயே அதை வாங்கிட்டு வந்து அதில் அந்த பவுடரை போட்டு 12 டேஸ் நம்ம என்ன பிரார்த்தனை வச்சுட்டு வந்தோமோ அதை நம்ம மனசில் நினச்சிட்டு அந்த 12 நாள் அந்த தண்ணி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 6 மாசத்துலேருந்து ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது 100% நடக்கும்.
ஓஹோ, இது ரொம்ப சிறப்பா இருக்கே.
200% கூட நடக்கும். ரொம்ப சிறப்பு.
முருகன்கிட்ட நேர்ல நின்று பக்கத்துல நின்று நம்ம வேண்டுதலை சொல்லிக்கலாம்.
பார்க்கலாம், பேசலாம். நீங்கள் மற்ற பூஜை மற்ற நம்ம சாமி தரிசனம் பண்ணும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது.
பேசலாம்.
ஆனால் இந்த 100 rupees கொடுத்து வாங்கிட்டு போகும்போது இங்கே தான் வாசல்னா இங்கே முருகர் இருக்காரு, அந்த நாகம் எல்லாமே அப்படியே இருக்காங்க, அந்த வாசுகிய நாகம்.
ஆமா.
இங்கே ஐயர் இருப்பாரு, நம்ம இங்கே நின்று அப்படியே சொல்லிட்டு வந்துடலாம். அவர்கிட்டயே சொல்லிட்டு அவங்க கிட்ட அவர் கேட்பார் என்ன பிரச்சனை இந்த மாதிரி சொல்லும்போது ஒரு ஸ்லிப்பில் டக்கு டக்குன்னு எழுதி கொடுத்துருவாரு.
ஓ, சிறப்பு
அது என்ன அப்படின்னா, நம்ம அந்த வேண்டுதல் நடந்த உடனே அவர் எழுதி கொடுத்த அந்த பூஜை parigaram செஞ்சிடணும்.
சிறப்பு.
இப்போ அந்த பேப்பர் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரில் யார் வேண்டுதல் வச்சோமோ அதோட பேர், அந்த டேட் எழுத சொல்கிறாங்க.
ம் ம்.
ஏன்னா அதுலேருந்து 6 மாதம் ஒரு வருடத்துக்குள்ளே அது நடக்கிறதுக்காக.
ஓ, சிறப்பு.
ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் அந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு எப்பயுமே நான் முருகர் கோயில் போனால் ஒரு முறை, 2 முறை, 3 முறை கூட பார்ப்பேன். அன்னைக்கு நான் டியூஸ்டே ஃபுல்லாக அங்கேயே தான் இருந்தேன்.
ஓ, கோயிலே முருகன்கிட்டே
ஒரு 5 6 வாட்டியாவது போயிட்டு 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 கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸ் அந்த கோவிலே நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கு எனக்கு ரொம்ப அழகு.
அவ்வளவு அழகா இருந்தாரா அந்த
அந்த கோவில் சின்னதாக தான் இருந்துச்சு.
உள்ளே இருக்கிறது பாலமுருகனா இல்ல சுப்பிரமணிய சுவாமி?
சுப்பிரமணியன் இவ்வளோதான் இருக்கார், குட்டியாக தான் இருக்கார்.
சுப்பிரமணிய சுவாமி. ஆ.
ரொம்ப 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 அழகு. பட் லாங்குவேஜ் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. நான் அதனால தெளிவாக இப்போ நம்மளுடைய மக்கள் இங்கேருந்து போகணுன்றதுக்காக நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அந்த சைட்டில் போயிட்டு அந்த பரிகார பூஜை பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணிவிடுங்க. 2 நாள் அங்கே ஸ்டே பண்ணணும். இன்றைக்கி நம்ம பூஜை பண்ணுறோன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் அந்த பூஜை இருக்குது. அதே மாதிரி அந்த பூஜை பண்ணுறவங்க அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, அவங்களே ஃபுட்டு கொடுத்துருவாங்க.
ம் ம்.
இப்போ நம்ம parigaram போனோம்னா நம்ம வெளில தானே சாப்பிடுவோம், கோவிலில் நமக்கு ஃபுட்டு கொடுத்துருவோம், வெளி ஃபுட் சாப்பிடக்கூடாது. ஸோ 2 நாள் அந்த பூஜை அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு திரும்பவும் அந்த 12 டேஸ் அந்த ஃபாஸ்டிங்கை நம்ம கண்டினியூ பண்ணும்போது நம்ம எண்ணிய அனைத்து செயலும் முருகப்பெருமான் ப்ளஸ் வாசகியும் இணைந்து நடத்தி கொடுப்பாங்க.
நடத்தி கொடுப்பாரு.
ஏன்னா வாசுகின்றவங்க raagu, பிரம்மாண்ட விஸ்வரூப நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது அந்த கோவில்.
ஓ, சிறப்பு. ஸோ கேட்கும் போதே வந்துட்டு இப்படி ஒரு முருகன் கோயில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ நம்மளுக்கு நம்ம அறுபடை வீடு தெரியும், நம்ம தமிழகத்தில் இருக்க எல்லா முருகன் கோயிலும் தெரியும். முருகன்னாலே அழகு, முருகன்னாலே வந்து ஹாப்பி, அப்படி சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு கோயில், ரொம்ப அமைதியான குட்டி அழகான முருகன் இருக்கிற கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எப்படா பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துட்டே இருக்கு. இப்போ வந்து சர்ப்பதோஷ நிவர்த்தி பூஜையெல்லாம் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அந்த பூஜையெல்லாம் இப்போ காளஹஸ்தியா இருந்தால் ஒரு டைமிங் கொடுப்பாங்க, இந்த டைமிங்ல தான் பண்ணுவாங்கன்னு. அந்த கோவில்ல எப்படி பண்றாங்க? முருகர் கோவில்ல சர்ப்பதோஷி நிவர்த்தி பூஜை எப்படி பண்றாங்க?
அதே மாதிரி தான் இங்கேயும் டைமிங்கு காலையில் 6 o'clock நம்ம போயிடணும். கண்டிப்பாக வேஷ்டி இதுதான் டவல் தான் போட்டுட்டு போகணும். லேடிஸ் வந்து சாரி கட்டிட்டு போகணும். ஒரு ஃபேமிலிக்கு 4 பேர் இருக்கும் அலௌடு. அங்கே நமக்கு அந்த நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் பிரகாரம் உட்காந்துடணும். ஆனால் அந்த பூஜை காலையில் 6 o'clock ஆரம்பிச்சாங்கன்னா முடிக்கிறதுக்கு ஒரு 10 o'clock ஆகிடும். கொஞ்சம் ஒரு இன்னும் 100 மெம்பர்ஸ் அப்படி சேர்த்து வச்சு தான் பண்ணுவாங்க. பட் பூஜை சூப்பராக இருக்கும்.
ஆஹா,
அவங்க சொல்கிற விஷயம் நமக்கு புரியல அப்படின்னாலும் பட் அந்த ஒரு வைப்பு நமக்கு அப்படி அந்த இடத்துல பூஜை பார்க்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்சு வெளியில் வரும்போது அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க, ஃபுட்டு வெளியில் சாப்பிடக்கூடாது, உள்ளே தான் சாப்பிடணும்னு. அந்த டோக்கனை கொண்டு போய் காமிச்சு ஃபுட்டு கொடுத்துருவாங்க, பிரசாதம் கொடுத்துருவாங்க. போய் அங்கேயே நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் அகெயின் 6 o'clock போயிட்டு அது 1 hour தான் இருக்கும் அந்த பூஜை. இந்த பூஜையை நிவர்த்தி பண்ணிட்டு வந்துட்டு திரும்பவும் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம முடிச்சுட்டு வரணும். ரெண்டாவது, இந்த parigaram பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த கோவிலுக்கு மட்டும்தான் போகணும்.
ஓகே ஓகே,
நடுவில் பக்கத்தில் இந்த கோயிலுக்கு போகிறேன் அந்த கோயிலுக்கு போகிறேன்னு எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா பெங்களூர் அப்படின்னா நமக்கு மூகாம்பிகை இருக்காங்க, இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, எங்கேயுமே போகக்கூடாது.
சுத்தி கோயில் தான். ம்.
அதே மாதிரி parigaram முடிச்சிட்டும் திரும்ப வரும்போதும் நம்ம எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் வரணும்.
சர்ப்பதோஷம் நீங்கிறதுக்கு நம்மளாம் காளகஸ்தி அங்கே இங்கே தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போகும். raagu கேது இந்த மாதிரி பிரச்சனைனா கும்பகோணம் சைடு போய் பரிகாரங்கள் செய்வோம், இல்லைன்னா வந்து திருப்பதியை நோக்கி தான் ஓடுவோம். இங்கே வந்து மங்களூர்ல அதுவும் முருகன் கோயிலில் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு. குக்கே ஸ்ரீ சுப்பிரமணியன் சுவாமியை பார்க்கறதுக்கு எந்த இப்போ வந்து நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தா செவ்வாய்க்கிழமை போய் முருகனை பார்த்தா சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்காரகன் செவ்வாய்க்கிழமை பார்த்தா வந்து ரொம்ப பவரா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த கோவில்ல முருகனை என்னைக்கு போய் பார்க்கணும்?
செவ்வாய்க்கிழமை தான்.
செவ்வாய்க்கிழமை தான்.
ஏன்னா அந்த parigaram பண்ணும்போது என்ன பண்ணுங்க, நீங்கள் மண்டேவே அங்கே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் பாருங்கள். நீங்கள் பரிகாரமாக போகிறதா இருந்தால், இல்லை நான் சும்மா தான் சாமி பார்க்க போகிறேன் அப்படின்றவங்க முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை அங்கே இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமை ஸ்டே பண்ணி செவ்வாய்க்கிழமை இருந்துட்டு வாங்க, அதீத பலன் கிடைக்கும். ஒன்று.
ஓஹோ,
ரெண்டாவது, இப்போ யாருக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான ஸ்பெஷல் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, raagu தசை, raagu கேது அந்த சர்வ parigaram, அதுக்கப்புறம் raagu புத்தி, அதுக்கப்புறம் raagu அந்த செவ்வாவோட சேர்ந்திருந்தாலோ சனியோட சேர்ந்திருந்தாலோ போகலாம். அதுக்கப்புறம் raagu தசையில் கொஞ்சம் மொரட்டாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயே தீரணும்.
ஓகே,
raagu தசை நடந்தாலே ஒரு மொரடாக இருப்பாங்க அவங்க.
ஹார்டா இருப்பாங்க, ஒரு
அதுவும் ஆமாம், கண்டிப்பாக ஹார்டாக இருப்பாங்க. அவங்களுடைய வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
கடினமா இருக்கும். ஓகே,
அவங்களாம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டோம் நல்ல பெஸ்ட். அதே மாதிரி செவ்வாவோடைய நட்சத்திரத்துல raagu இருந்தாலும், ராகுவோட நட்சத்திரத்துல செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் திசை நடந்தாலும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்ல பெஸ்ட் ரிசல்ட். அதுல இருந்து தாக்கத்தை நம்ம கம்மி பண்ணிக்க முடியும். ஏன்னா செவ்வாய் தசை போனாலுமே நமக்கு கோபம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும். சில ஹெல்த் இஷ்யூஸ், raagu தசை போனால் சில ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதெல்லாம் அதே மாதிரி யாருக்கெல்லாம் லக்னத்துல raagu இருக்கு, லக்னத்துல raagu இருக்கு, 7ல raagu இருக்கு, இவங்க வந்து கல்யாண தாமதம் இருக்கும், குழந்தை பேர் தாமதம் இருக்கும்.
ம்.
லக்னத்துல raagu இருக்கும் போதும் அவங்களோட எண்ணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், ரொம்ப திங்கிங் பெருசா இருக்கும். பட் எல்லாமே தடை தாமதம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும். நீங்க ஒரு முறை போயிட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம எப்படி திருப்பதிக்கு திருச்செந்தூருக்கு போறோமோ கண்டிப்பா அடிக்கடிக்கு போவோம்.
தேடி தேடி போயிடுவோம்.
இது கண்டிப்பா நான் ஷுவரா சொல்றேன். நம்ம எப்படி திருச்செந்தூருக்கு போறோம், பழனிக்கு போறோமோ, நம்மளுடைய முருகர் கோவில் லிஸ்ட்ல இந்த கோயில் ஒண்ணு கண்டிப்பா ஆட் ஆயிடும்.
முருகா நீ எங்கிருந்தாலும் நாங்க அவங்கள விடவே மாட்டோம், தேடி வருவோம் அப்படிங்கிற மாதிரி மங்களூர்ல இருக்கிற குக்கே ஸ்ரீ சுப்பிரமணியன் சுவாமியை பார்க்கறதுக்கு மக்கள் எல்லாம் ஓடி வரத்தான் போறோம்.
மாட்டோம், வந்துடும்.
ஸோ இந்த காணொலி மூலமா மக்கள் வந்துட்டு இங்கேயும் முருகன் இல்லாத இடமே இல்லைங்க, அங்கேயும் இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து மக்களுக்காக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. குக்கே ஸ்ரீ சுப்பிரமணியன் சுவாமி கோயிலுக்கு யாரெல்லாம் போகலாம்? இப்போ இருந்துட்டு சில பேர் வந்து எனக்கு திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை, thirumana thadai இருக்கு, எனக்கு எந்த வேலை வாய்ப்பும் அமைய மாட்டேது, சொந்த வீடு வாங்கணும், என் உடம்பு நல்லா இருக்கணும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
எல்லாத்துக்காகவும் போகலாம்.
ம்.
இல்லை ஸ்பெஷலாக வந்து சில விஷயத்துக்காகலாம் இருக்கும். கல்யாணம் தாமதம், தடை வந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது குழந்தை பேர், அடுத்தது கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை. ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாவோடைய நட்சத்திரத்துல raagu இருந்தாலும் ராகுவோட நட்சத்திரத்துல செவ்வாய் இருந்தாலும் கண்டிப்பாக கல்யாணத்துல பிரச்சனை, கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயே ஆகணும், போயிட்டு வாங்க ஒரு முறையாவது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மேஜர் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த வயிற்று சார்ந்த பிரச்சனை, இந்த ஸ்டொமக் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், எது சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு இதுவாக இருக்குது, ஜீரணமாகலை, அது வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, மேஜர் டிசீஸ் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த குமரதாரா நதியில் குளிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த கோவிலோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்ராவதி நதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நேத்ராவதி நதியோட கிளை நதி தான் குமரதாரா நதி.
ம்.
அந்த நதிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகர் அங்கே வதம் பண்ணிட்டு வர்றாரு பார்த்தீங்கன்னா, அப்போ அவரோட சூலாயுதம் வேலாயுதத்தெல்லாம் அங்கே கிளென்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவார்.
ம். ம். ம்.
அப்போ அந்த நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து கர்மாவும் கிளென்ஸ் ஆகக்கூடிய நதி அது. அந்த நதியில குளிச்சுட்டு நம்ம முருகர் பார்க்கும்போது அதீத பலனை கொடுக்கும்.
சிறப்பு.
ஒன்று. ரெண்டாவது, இந்த ஸ்கின் ப்ராப்ளம், இந்த ஹெல்த் இஷ்யூஸ் சொன்ன பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் பண்ணுங்க, ஒரு முறையாவது முருகரை போய் அந்த நதியில குளிச்சுட்டு அங்கே ஸ்டே பண்ணி பார்த்துட்டு வரும்போது அனைத்து பிரச்சனையும் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சின்றது கண்டிப்பாக நடக்கும்.
குக்கே ஸ்ரீ சுப்பிரமணியன் சுவாமி கோயிலுக்கு போனால் இவ்வளோ நன்மைகள் நடக்கும், முருகன் வந்து எங்கே இருந்தாலும் மக்களுக்கு அருள் கொடுத்துட்டே இருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய கோயில்கள் மக்களுக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Taste Daily. Taste the Daily.